محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره سطاع المدينة.
இது கோபி என்ற சிறுவனை பற்றி கதையாகும். அவன் தனது தாயுடன் ஒரு கிராமத்தில் வளர்ந்து வந்தான். அவர்கள் மாடுகளை வளர்த்து அதில் வரும் வருமானத்தை வைத்து இருந்தார்கள். கோபி மிகவும் குறும்புக்கார பையனாக இருந்தான்.
கோபி, என்னோட உடம்புக்கு முடியவில்லை. அதனால் பக்கத்து காட்டுக்கு போய் மேய்ச்சிட்டு வா.
சரி அம்மா, நானே போய் மேய்ச்சிட்டு வாரேன்.
கோபி, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள். எச்சரிக்கையாக இருப்பா, இல்லனா புலி வந்து மாட்டை அடிச்சிட்டு போய்விடும்.
நான் பாத்துக்கிறேன் அம்மா. தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மாடுகளை அவிழ்த்து அங்கிருந்து காட்டிற்கு மாடுகளை ஓட்டி சென்றான்.
இப்படியே எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கிறது? போர் அடிக்கி. ஒரு ஐடியா. புலி வருது. உட்கார்ந்திருக்கிறது, போர் அடிக்கி. ஒரு ஐடியா. புலி வருது, புலி வருது, காப்பாத்துங்க! புலி வருது, புலி வருது, யாராவது என்ன காப்பாத்துங்க!
கோபி இப்போ ஆபத்துல இருக்கான். புலி வந்துடுச்சு. நம்ம அவனை காப்பாத்தணும். வாங்க போலாம்.
வாங்க போகலாம், வாங்க போகலாம், சீக்கிரமா வாங்க போகலாம்.
உட்காந்துரு, நாங்க வந்துடுறோம். புலி எங்கே? புலி எங்கே?
புலியா? என்ன புலி? புலிலாம் வரல, ஏமாந்துட்டீங்களா?
எங்களோட வேலைகளை விட்டு விட்டு வந்தோம் தெரியுமா? நாளுக்கு நாள் உன்னோட சேட்டை அதிகமாய் விட்டு வருது.
தங்களுடைய வேலைகளை செய்ய சென்றன.
சரி, நேரம் ஆகிடுச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
அனைவரையும் ஏமாற்ற முடிவு செய்தான்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க! புலி வருது, புலி வருது, யாராவது காப்பாத்துங்க!
குணம் தெரியாத கிராமவாசிகள் அவனை காப்பாற்ற வந்தார்கள்.
கோபி இப்போ ஆபத்துல இருக்கான். புலி வந்துடுச்சு. நம்ம அவனை காப்பாத்தணும். வாங்க போலாம்.
வாங்க போகலாம், வாங்க போகலாம், சீக்கிரமா வாங்க போகலாம்.
உட்காந்துரு, நாங்க வந்துடுறோம். புலி எங்கே? புலி எங்கே?
புலியா? என்ன புலி? புலிலாம் வரல, ஏமாந்துட்டீங்களா?
கோபியின் சிரிப்பை பார்த்த கிராம மக்களுக்கு பயங்கர கோபம் வந்தது.
எங்களோட வேலைகளை விட்டு விட்டு வந்தோம் தெரியுமா? நாளுக்கு நாள் உன்னோட சேட்டை அதிகமாய் விட்டே வருது. சரி, வாங்க வாங்க, என்ன ஆனாலும் இனிமே வரவே கூடாது.
மரத்தின் மேலே உட்கார்ந்து கொண்டு தன்னை காப்பாற்றுங்கள் என்று கத்த வேண்டியது. இவனை பற்றி கிராமத்தார்கள் நன்றாக புரிந்து விட்டார்கள். நாள்தோறும் ஓடி வந்து கலைத்து விட்டார்கள். எப்போதும் போல் பசுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு வந்தபோது அங்கு உண்மையாக புலி வந்துட்டு.
யாராவது காப்பாத்துங்க, நான் உண்மையில் தான் சொல்கிறேன். அப்பா, அம்மா, அக்கா, நான் உண்மையில் தான் சொல்கிறேன். எல்லாரும் இங்க வாங்களேன்.
ஆனால் கிராமவாசிகள் அவனை கண்டு கொள்ளவில்லை.
இந்த தடவையும் கோபி ஏமாத்ததான் போறான். ஆமா, நம்ம போக வேண்டாம்.
என்றது. செய்தி கோபியின் அம்மா காதுக்கு போனது.
இருக்க கோபி, இவ்வளவு நாளா அந்த பசுக்களோட வருமானத்தை வச்சுதானே இருந்து பால் கறந்துட்டு இருந்தோம். இனிமேல் என்ன செய்ய போறோமோ?
நான் என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். நான் இனி அப்படி பண்ண மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா.
இது மதரசாவின் மாணவிகள் தயாரித்து நடத்திய பொம்மலாட்டம். இந்த மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள். பாரக்கல்லா ஃபீக்கும்.